நமோ நாராயணாய நமக. சர்வ சர்வ சிவஸ்தானூர் பூதாதிர்நிதிரவ்யயக சம்பவோ பாவனோ பர்த்தா பிரபவ பிரபுரீஸ்வரக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் எத்தனாவது திருநாமம்? இது 28வது திருநாமம். ஸ்தானு அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸ்தானுன்றதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா உறுதியானவர். இதை சொல்லும் முறை எப்படி? ஸ்தானவே நமக, ஸ்தானவே நமகன்னு சொல்ல வேண்டும். இப்போ இந்த ஸ்தானவே நமகத்திற்குரிய இந்த திருநாமத்திற்குரிய கதையையும் பெருமாளுடைய மகிமையை பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அதாவது இந்த திருமாலினுடைய அடியார்கள் யாருன்று பார்த்தா ஆழ்வார்கள். அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா திருநகரிலிருந்து திருமலை யாத்திரை சென்றார்களாம். சென்றுக்கிட்டே இருக்கிறப்ப வழியில் மதுராந்தகம்ன்ற ஒரு ஏரி காத்த ராமரை வந்து தரிசிச்சுட்டு அந்த மதுராந்தகத்து ஏரியில் தங்கள் அவங்களே கையில் சமைக்கிறதுக்காக நிறைய திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அங்கே என்ன செய்வாங்களாம், ஒரு அந்த அந்த ஏரிக்கரையில் உட்காந்து அவங்க கொண்டு வந்த பொருள்கள்லாம் வச்சு சமைச்சு எல்லோரும் சாப்பாடு வந்து சமைச்சு சாப்பிட்டு உண்டார்களாம். அப்போ நம்மாழ்வார்கள் அருளி செய்த அது 4000 நாங்களாம் இதை படிக்கிறதுனால எங்களுக்கு தெரியும். அதாவது 4000 திவ்ய பிரபந்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த திருவாய்மொழி பாசுரங்களையெல்லாம் சொல்லியபடியே அந்த அடியார்கள்லாம் என்ன செய்வாங்க, சமைச்சு உணவெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்களாம், அருந்து கொண்டு இருந்தார்களாம். அப்போ உணவினுடைய வாசனைகளால் அங்கே ஒரு உடும்பு இருக்குமா, உடும்பு நமக்கு தெரியும். அந்த உடும்பு வந்து அவர்கள் அருகில் வந்து அந்த கூட்டத்தில் இருக்கிற உணவருந்திய ஒரு சிறுவன், அந்த சிறுவன் வந்து அந்த திருவாய்மொழியை சொல்லிக்கொண்டே வாயை கொப்பளிப்பாராம். கொப்பளிச்சுட்டு அந்த தண்ணியை துப்புறப்ப இந்த உடும்பின் மேலே வந்து தெரிக்குமா. தெரிச்சவொன்னே பாருங்கள், என்னதான் வந்து வாயில் கொப்பளிச்சு ஒரு எச்சிலாக இருந்தால் கூட அந்த அந்த எச்சிலில் வந்து என்னன்னா ஃபுல்லுமே திருவாய்மொழியை படித்து படிச்சுட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு வாயால் சொல்லிக்கிட்டே வாயை கொப்பளிக்கும் போது அப்போ அந்த உடும்பு மேலே அந்த தண்ணி டெய்லி வந்து தெரிச்சிக்கிட்டே இருந்துச்சாம். இவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு இடத்துல இது மாதிரி சமைச்சு முடித்தோடனே அப்போ வந்து திருமலைனா என்ன, திருப்பதிக்கு சென்று ஏழுமலையானை தரிசித்து விட்டு வரும் வழியில் மீண்டும் மதுராந்தக ஏரியில் உட்காந்து அந்த திருமால் அடியார்கள் திருப்பி வர வழியில் முதல்ல போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. திரும்பி வர வழியில் அதே இடத்துல வந்து அடுத்த வேளை உணவை வந்து சமைச்சு உண்டார்களாம். இந்த முறையில் பார்த்தாங்கன்னா அந்த உடும்பு வந்து காணவே இல்லையாம். இப்படியே வருடங்கள் பல கடந்தனாம், பல பல கடந்து விட்டதாம்.
ரொம்ப வருஷங்கள் ஆனதுக்கு பிறகு காஞ்சிபுரத்தை ஆண்ட பல்லவனின் மகளுக்கு ஒரு நாள் வந்து பேய் பிடித்து விட்டதாம். அதை விரட்ட வேண்டும் என்று காஞ்சியிலிருந்து யாதவ பிரகாசர் என்ற ஒரு பண்டிதர், அவர் வந்து ஒரு நல்ல பண்டிதர், அவரை அழைச்சாங்களாம். கூப்பிட்ட உடனே மன்னன் வந்து கூப்பிட்டாராம். அப்போ வந்து அவர்கள் வந்து யார், அந்த யாதவ பிரகாசருடைய சீடர்கள் எல்லாம் அரண்மனைக்கு வந்தார்களாம். சிறிது நேரம் தியானம் செய்தாராம். யார்? யாதவ பிரகாஷ். செய்துவிட்டு மந்திரத்தால் தூய்மையாக்கப்பட்ட நீரை, நம்மளே ஒரு மந்திரம் சொல்லி தானே வீட்டுக்கெல்லாம் தண்ணி தெளிக்கிறோம், அந்த மாதிரி அந்த நீரை வந்து அந்த இளவரசி மேலே தெளித்தாராம். ஏ பிசாசே, இந்த பெண்ணை விட்டு நீ ஓடிடு அப்படின்னோடனே அந்த பிசாசு வந்து உடம்புக்குள்ளேருந்து அந்த பிசாசு சொல்லுது, நீ தான், நான் ஒன்றும் பிசாசு இல்லை, நீ தான் ஏ உடும்பு. பார்த்துங்க கதை எப்படி கனெக்ஷன் ஆகுது பாருங்கள். ஏ உடும்பே, உன்னை கண்டு நான் அஞ்ச மாட்டேன். யார் சொல்கிறா? அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற பிசாசு வந்து யாதவ பிரகாசரை பார்த்து சொல்லுதான். என்ன சொல்லுதுன்னா, நீ வந்து முற்பிறவியில் வந்து உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ முற்பிறவியில் வந்து ஒரு உடும்பாக தான் இருந்த, ஏதோ திருவாய்மொழி பாசுரங்களை நீ கேட்டதுனால விளைவாக தான் திருமால் அடியவனாக இருந்து ஒரு சிறுவன் வாய்க்கொப்பளித்த தீர்த்தம் உன்மேல் பட்டதனுடைய விளைவாக தான் நீ இன்று ஒரு பண்டிதனாக விளங்குகிறாய் என்று ஏளனமாக அந்த பிசாசு இந்த யார் யாதவ பிரகாசரை பார்த்து சொன்னச்சான். உடனே இவருக்கு அது வரைக்கும் தெரியாது, போன ஜென்மத்தில் இது இந்த ஜென்மத்தில் நடக்குது, போன ஜென்மத்தில் இப்படிலாம் நம்ம இருந்தோன்ட்டு அவருக்கு தெரியாது. உன் மந்திரம் என்னை எதுவும் செய்யாது, உன் சீடர்கள் ராமானுஜர் இருக்கார்ல, உன் மந்திரம் எனக்கு ஒன்றும் பலிக்காது, உன் சீடனாகிய ராமானுஜர் இருக்கார் பாரு, அவர் வந்து ஒரு மகானாக இருக்கிறார், அவரை வந்து நீ வந்து ரொம்ப ஏளனப்படுத்திக்கிட்டு இருக்கிற, அவரது காலில் இருக்கிற அந்த ரெண்டு திருவடிகளையும் என் தலையில் மேல் வைக்க சொல்லு, நான் இளவரசியினுடைய உடலை விட்டு நான் சென்று விடுகிறேன் என்று அந்த பிசாசு, யார், அந்த இளவரசிக்குள் இருக்கின்ற அந்த பிசாசு சொன்னுதாமா. சொன்ன உடனே சரி ராமானுஜர் தன் சீடன், அவருக்கு என்னடா அவருக்கு ஒரு ஜெலஸ் ஆயிடுச்சு, நம்ம இவ்வளோ படித்து இவ்வளோ செஞ்சு நமக்கு மகிமை இல்லை, நம்மளுடைய சீடன் ராமானுஜருக்கு இருக்குதே, நீ பிசாசு நீ போயிட்டேன்னு எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு யாதவ பிரகாஷ் கேட்டோன்னே அதுக்கு சொல்கிறாரு, இந்த புளிய மரம் வந்து நான் போயிட்டேன்னா இந்த புளிய மரம் வந்து கீழே வந்து சாய்ந்து விடும் அப்படின்னு சொல்கிறான். யாதவ பிரகாசரிடமிருந்து அப்போது சீடனாக இருந்த ராமானுஜர் தன் இரு திருவடிகளும் அந்த பெண்ணினுடைய தலைமையில வைத்தாராம். பிசாசும் அவனை விட்டு விலகியது. புளிய மரம் பெரிய சத்தத்துடன் கீழே விழுந்துச்சாமா. ஏற்கனவே ராமானுஜர் குருவை மிஞ்சிய சிஷ்யனாக விளங்கியதைக் கண்ட பொறாமை கொண்ட யாதவ பிரகாசர் இப்போது தன் பிறவியிலுடைய முன் வரலாற்றையும் தெரிந்து கொண்டார். நான் போய் ஒரு உடும்பாக இருந்திருக்கிறேனே, எனக்கே இது கேவலமாக இருக்கிறது என்று ராமானுஜர் மேலே பொறாமை கொண்டாராம் இந்த யாதவ பிரகாசர். உடனே ராமானுஜர் வந்து பாருங்க, என்னதான் வந்து ஒரு ஒரு இதாக மேன்மையானவராக இருந்தால் கூட அவருக்கு வந்து ராமானுஜரை கொல்லணும் அப்படின்னு மனசில் வந்து ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டாராம். யார்? யாதவ பிரகாஷ். உடனே இவரை வந்து வாப்பா நம்ம போகலாம், நம்ம வந்து கங்கைக்கு காசி யாத்திரை போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜரை அழைச்சிட்டு போகிறாரு. அப்போ வந்து இவரை எதுக்கு கூட்டிகிட்டு போகிறாருன்னா, இவரை கங்கையில் தள்ளி ராமானுஜரை வந்து கொல்லணும் அப்படின்னு யாதவ பிரகாசருடைய திட்டத்தை தெரிந்து கொண்ட இந்த விந்தை மலைன்ற ஒரு இடம் இருக்குது. அந்த மலையில் வந்து ராமானுஜர் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக உட்கார்றாரு. அப்போ வந்து யார்? ராமானுஜருக்கு அவரது தம்பி கோவிந்தப்பட்டர் இதை பற்றி சொல்கிறாரு. உன்னைய வந்து யாதவ பிரகாசர் வந்து கொல்றதுக்காக தான் இங்கே வந்து யாத்திரை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு, நீ தயவுசெய்து திரும்பி போயிடு அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து ராமானுஜர் வந்து திரும்பி போயிட்டாராம். இப்போ வந்து இந்த யாதவ பிரகாசர் என்ன செஞ்சார் பார்த்தங்கன்னா, தான் செய்த தவறுகளுக்கு தன்னை மன்னித்தருளுமாறி ராமானுஜர் வேண்டினாராம். எப்படின்னு பார்த்தங்கன்னா, இது வந்து ராமானுஜர் வந்து புரிஞ்சுக்கிட்டாராம். புரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து காசி கயாக்கெலாம் வரல, நீங்கள் வந்து போங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து ஐயோ நம்ம வந்து கொல்ல வந்ததை வந்து இந்த ராமானுஜர் புரிஞ்சுக்கிட்டாரேன்றதை தவற உணர்ந்து ராமானுஜருடன் மன்னிப்பு கேட்டாராம். என்னையை மன்னிச்சிடுப்பா, நான் வந்து இந்த மாதிரி ஒரு பொறாமையில் நான் தவறு செஞ்சிட்டேன்னு ராமானுஜருடைய திருவடியை அவர் வந்து தொட்டு வணங்கினதுனால அவருக்கும் யாருக்கு யாதவ பிரகாசருக்கு கூட முக்தி கிடைத்ததாம். அதனால தான் இவை அனைத்தும் யாருடைய லீலை? நம்முடைய எம்பெருமானுடைய லீலை. அதனால் வந்து என்னது, அவர் எம்பெருமானுடைய கருணையால் தான் உடும்பாக இருந்த ஒருவரை யாதவ பிரகாசர் என்னும் பண்டிதராக்கி, அதன் பின் ராமானுஜரை சீடராக்கி, இறுதியில் அவருக்கு எம்பெருமானை முக்தி வந்து கொடுத்துட்டாராம். எப்படி பார்த்துக்கங்க. அதனால் அழிவில்லாத தன் அரும் பார்வையால் ஈ எறும்பு முதலிய உயிரினங்களுக்கு கூட கருணை புரிந்து அவற்றை ஜனன மரண சுழற்சியிலிருந்து விடுவிப்பாராம் நம்முடைய எம்பெருமான். அதனால்தான் ஸ்தானு என்று அழைக்கப்படுகிறார் நம் எம்பெருமானை. Stanave namaha, Stanave namaha என்று நாம் அனைவரும் தினமும் சொல்லி வந்தால் நாமும் திருமாலினுடைய எல்லையற்ற கருணையை அனுபவிக்கலாம். அதான், ஏன்னா ராமானுஜருன்றது நமக்கே தெரியும் ஒரு சிறந்தவர். அவரையே வந்து இந்த யாதவ பிரகாசர் மன்னிக்காதனால தான் இப்படி ஒரு திருவிளையாடலை எம்பெருமான் விளையாடினாராம். அதனால தான் சொல்கிறது, யாரையுமே நம்ம கீழ்த்தரமாகவும் நினைக்கக்கூடாது, மேல்தரமாகவும் நம்ம நினைக்கக்கூடாது. அதனால் எல்லாமே அவனுக்கு தெரியும் என்ற நினைப்பில் இருந்து அனைவரையும் சமமாக பாவிப்போமாக. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும், தயவுசெய்து கிருஷ்ணனுடைய அருளை பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.